உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
அரசு பள்ளியில் மரம் நடும் விழா. சோழவந்தான் அரசன் சண்முகனார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மரம் நடும் விழா நடந்தது. விழாவிற்கு சத்யா மைக்ரோ கேபிட்டல் நிதி நிறுவனத்தின் தலைமை மேலாளர் பார்த்திபன் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமையாசிரியர் சரவணன், வர்த்தகர்கள் சங்க செயலாளர் ஆதி பெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார மேலாளர் சரவணன் வரவேற்றார். சோழவந்தான் வனத்துறை வனவர் முத்துச்செல்வன் மரம் நடும் அவசியம் குறித்தும் அதனால் ஏற்படும் பயன் குறித்தும் ஒவ்வொருவரும் ஒரு மரம் நட வேண்டும் என்றும் வலியுறுத்தி பேசினார்.
எங்களுக்காண்டி ஒரு தயவு செய்து எல்லாரும் அந்த சாங் ஒலிக்கும் போது எந்திரிச்சு நின்று அந்த சாங் முடியிற வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு நின்றுட்டு அந்த சாங் முடிஞ்சதுக்கு அப்புறம் உட்காந்துட்டு அடுத்தபடியாக விளக்கேற்ற வந்துருவோம்.
ஆசிரியர்கள் உமா மகேஸ்வரி, கார்த்திக் குமார் ஆகியோர் பேசினர். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நட்டனர்.
கை தட்டலாம்.
ஆலங்கொட்டாரம் கிராம மக்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கினர்.
Thank you madam.
வட்டார மேலாளர் வினோத் கண்ணன் நன்றி கூறினார்.
அடுத்ததாக நம்மளது
சத்யா மைக்ரோ கேபிட்டல் நிதி நிறுவனத்தின் சார்பாக மரக்கன்று நடும் விழா நடந்தது.
அப்படியே அப்படியே சார் கொஞ்சம் வாங்க, பார்க்கணும் சார், தெரியல.
கிடைக்காது அப்படின்ட்டா. ஸோ அதனால வனத்துறையின் சார்பாக நாங்கள் வந்து இதை ஒரு வேலையை நாங்கள் செய்கிறோம். பட் இதை வந்து ஒரு சமூக பங்களிப்போட எல்லாரும் இதில் வந்து பங்கேற்று இதை ஒரு சிறப்பு செய்யணும்னு சொல்லி மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல சத்யா மைக்ரோ கேபிட்டல் நிறுவனமும் இந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம், மிகச்சிறப்பாக பண்ணணும். காற்றோட முக்கியத்துவம் என்னன்றதும் மழையோட முக்கியத்துவம் என்னன்றதும் நான் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. கொரோனா நேரத்தில் அந்நேரத்தில் வந்து எல்லாருமே வந்து சுத்தமான காற்றுக்காக எல்லாருமே ஏங்கியிருப்போம். நிறைய இடங்கள்ல டெல்லி உள்பட்ட மற்ற இடங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஆக்சிஜன் பார்லஸே இருந்தது, சுத்தமான காற்றை சுவாசிக்கணும்னு சொல்லி. ஸோ அதனால நம்மளாலே அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷம் மூச்சடக்கி இருக்கணும்னு சொன்னா கூட எல்லாருக்குமே ரொம்ப சிரமம் இல்லையா? ஒரு கரண்ட் போயிருச்சுன்னா கூட ஒரு ஃபேன் இல்லைன்னா எல்லாருமே முதல்ல கதவை திறந்து எல்லாரும் வாசலுக்கு வரணும் தான் எல்லாருமே நினைப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல மரம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். நமக்கு வந்து சுத்தமான காற்றையும் சுத்தமான நமக்கு வந்து தண்ணீரையும் காடுகள்ல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய அந்த ஆறுகள் தான் நமக்கு வற்றாத ஜீவநதிகளா இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆகட்டும் வைகை ஆகட்டும் எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படையா இருக்கக்கூடியது காடுகள் தான். இன்னைக்கு காட்டுல நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஊர்ல இருக்கக்கூடிய நிலப்பரப்புகள்ல நமக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் மரக்கன்றுகளை நம்ம நட்டு காட்டோட பரப்பை அதிகப்படுத்தணும். ஸோ இது எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கான சுத்தமான காற்றும் சுத்தமான தண்ணீரும். வருங்காலங்கள்ல வந்து நம்ம சந்ததிக்கு, அதாவது நம்மளோட தலைமுறைக்கு பின்னாடியே நம்ம விட்டுட்டு போகக்கூடிய ஒரே விஷயம் வந்து மரங்கள் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. சொத்து பத்து என்ன நம்ம சேர்த்து வச்சிருந்தாலும் அதெல்லாம் நாளைக்கு எப்படி ஆகும்னு தெரியாது. ஆனா மரங்கள் மட்டும்தான் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிக்கும் பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால இது ஒரு விஷயமா கேட்டுக்கிறேன், ஆளுக்கு ஒரு மரம் வளங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு மரம் வளங்க. வீட்டுக்கு முன்னாடி வளர்க்க முடியலன்னா ஊருக்கு பொதுவான இடங்கள்ல உங்களால முடிஞ்சது ஆளுக்கு ஒரு மரம் வளங்க. ஆளுக்கு ஒரு மரம் வளர்த்தீங்கன்னா அதுதான் என்னைக்கும் மதுரைக்கு மிகப்பெரிய பலம், எல்லாருக்குமான மரம். பாலித்தீன் மட்டும் கேரி பேக்ஸ் ஆகட்டும், பாலித்தீன் கவர் மட்டும் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஒரு பாலித்தீன் பேக் மக்கிறதுக்கு 400 வருஷம் ஆகுது. எல்லாவற்றையும் ஈஸியா மக்க செய்யக்கூடிய மண்ணே அந்த பாலித்தீனை மக்க செய்யறதுக்கு 400 வருஷம் ஆகுது. ஸோ அதனால தயவு செஞ்சு 400 வருஷங்கிறது சராசரியா இன்னைக்கு சூழ்நிலை சராசரி வயசு 70 வயசுன்னு வச்சாலும் நம்ம பின்னாடி எத்தனை தலைமுறைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய கேட்ட. அதனால பாலித்தீன் மட்டும் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. கிட்டத்தட்ட 90கள்ல இப்ப இருக்கக்கூடிய எல்லாருமே 90கள்ல இருந்து எல்லாருமே பார்த்திருப்போம். யாருமே வந்து கடைக்கு கூடையோ இல்ல ஒரு மஞ்ச பையோ இல்லாம நம்ம வந்து எதையுமே கொண்டு போறதில்லை. இன்னைக்கு மாண்பு தமிழக முதல்வர்கள் வந்து மஞ்சப்பைங்கிற ஒரு திட்டத்தை மிகச்சிறப்பா செயல்படுத்துறாங்க. ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரதுக்கு மக்கள் மத்தியில நம்ம தான் அதுக்கான விழிப்புணர்வுங்கிற விஷயத்தை கொண்டு வரணும். தயவு செஞ்சு எல்லாரும் வெளியில போகும்போது அவங்கவுங்க டூ வீலர்ல ஒரு பை வச்சுக்கோங்க, மஞ்ச பை வச்சுக்கோங்க, இல்ல ஒரு கட்டப்பை சொல்றோமே அந்த மாதிரி கட்டப்பை கூட இன்னைக்கு அது ஓரளவுக்கு அதுவும் கேடுன்றாங்க. பட் மஞ்ச பை வச்சுக்கோங்க, எந்த விதமான கேடும் இல்ல. தயவு செஞ்சு கடையில இருந்து கேரி பேக் வாங்காதீங்க. எல்லாத்தையுமே அந்த பையில இது பண்ணுங்க. கறி எடுக்க போறீங்க, சால்னா அந்த மாதிரி.
ஆ, எடுத்துருக்கேன் எடுத்துருக்கேன் எடுத்துருக்கேன்.
சார் வந்துருங்க சார், எல்லாம் வந்துட்டீங்களா?
கரெக்டாக வெயில் வந்துருச்சு.
ஆ, போய் வெயில் வந்துருச்சு. பரவாயில்ல சார். சார் அப்படி கொஞ்சம் அப்படி நின்று பாருங்க சார். தண்ணி ஊற்ற மாதிரி எடுத்துக்கிறோம் சார். ஆ ஆ சரி சார். ம் மேடம் அப்படியே பிடிச்சிக்க பாருங்க மேடம். மேடம் ம் thank you. இங்கே நிற்கிறாங்க. ம்.
சார்.
ஓகே.